அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இப்போ நம்ம ரெண்டு வகை சட்னி பண்ண போகிறோம். தக்காளி சட்னியும் தேங்காய் சட்னியும். இது வந்து தக்காளி சட்னி உள்ளது தான். இந்த பாருங்கள், தக்காளி ரெண்டு, பல வெங்காயம் ரெண்டு, பூண்டு கொஞ்சம் வெட்டி வச்சுருக்கேன். இது வந்து வர மிளகா, இது தேங்காய் கொஞ்சம், பொட்டுக்கடலை கொஞ்சம், கருவேப்பிலை ஒன்று வச்சுருக்கேன். அப்புறம் மல்லி இலை அதுவும் கொஞ்சம் வச்சுருக்கேன். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வதக்கிடணும். தக்காளி சட்னிக்கு உள்ளது. கொஞ்சமாக சட்டியில் ஆயில் ஊற்றிருக்கேன். தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டுடலாம். மிளகாவும் உடச்சி போட்டுடலாம். கருவேப்பிலை உருவி போட்டுருவோம். தேங்காய் எண்ணெய் போட்டுடலாம். எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்குவோம், வதக்கிடுவோம். உப்பு வந்து இப்போ போட்டுடலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுருவோம். இந்த மாதிரி சட்னி பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லிக்கு தோசைக்கு ரெண்டுக்குமே மேட்ச் ஆகுங்க அந்த சட்னி. மல்லி இலை கொஞ்சம் போட்டுடலாம். வதக்கிடுச்சு, இப்போ எடுத்துடலாம். எடுத்து ஆற விட்டு மிக்சியில் அரைச்சி வச்சுக்குவோம். அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அதே சட்டி வச்சுருக்கேன். இந்த சட்டிலேயே, வதக்கின சட்டிலேயே இப்போ எண்ணெய் ஆயில் ஊற்றிருக்கேன். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுடலாம். சட்டி காயாமல் பார்த்துக்கணும், அடி பிடிச்சிரும். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்குவோம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன். அரைச்சிட்டு வந்த தக்காளி வெங்காயம்லாம் அரைச்சிட்டு வந்தது அதில் போட்டுடலாம். கொஞ்சமாக தண்ணி, ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக கழுவி கொஞ்சமாக ஊற்றிக்குவோம்.
ரொம்ப கொதிக்க விட்டுறக்கூடாதுங்க. லேசாக சூடு வந்தோடனே ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த சட்னி. நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ வாங்க தேங்காய் சட்னி பண்ணிடலாம். தேங்காய் பாருங்கள், அரை மூடி எடுத்து வச்சுருக்கேன், கீறி வச்சுருக்கேன். பொட்டுக்கடலை ஒரு ரெண்டு மாதம் கண்டி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு வெங்காயம் வச்சுருக்கேன். பூண்டு ரெண்டு பல் வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒன்று வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் இப்போ நம்ம எண்ணெயில் வதக்கிக்குவோம் முழுசாவே. இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஹோட்டலில் வைக்கிற மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி ஒரு மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கடி செய்வீங்க இந்த சட்னியை. தேங்காயும் அதிலே போட்டுடலாம் எண்ணெயிலேயே. மிளகாயும் உடச்சி போட்டுடலாம். ரொம்ப வதங்கணும் அவசியம் இல்லை, லேசாக வதங்கினா போதும். பொட்டுக்கடலை எண்ணெயில் போட்டுடலாம். வதங்கிடுச்சு. இப்போ எடுத்து ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ பாருங்கள், சரி சின்ன இதில் த எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு கருவேப்பிலை போட்டு மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டிருக்கேன். அது கொஞ்சம் அழகாக இருக்கும் தேங்காய் சட்னி ஊற்றினா. வெள்ளைக்கு சிவப்பு கலர் போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும், அழகாக இருக்கும் பார்க்க. நான் மந்தி வீடியோ தாங்க போடுறதுக்கு இருந்தேன், ட்ரை பண்ணேன், ரெண்டு வாட்டி போட்டேன். டெக்னிக்கல் ப்ராப்ளம் ஆச்சு. நான் கூடிய சீக்கிரம் அதை போடுவேன். இப்போ பாருங்கள், ம பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன். நல்லா ஊற்றிடலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், இட்லி எழுந்துருச்சு. ரெண்டு வகை ச சட்னியும் நம்ம ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ஏன்னா கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்குது. அதே மாதிரி பாருங்கள், நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.